குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக. குருவே நமக. Aasaan Tv நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். இப்போ thula lagnam, இப்போ thulam lagnam அப்படின்றது சுக்கிரனுடைய வீடு. இந்த வீட்டில் சனி பகவான் உச்சம், சனி உச்சம் பெறக்கூட பெறக்கூடிய வீடு இது, சிறப்பு வாய்ந்தது. இப்போ இந்த துலா லக்னக்காரர்கள் நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு லக்னக்காரர்கள். இப்போ நான் நேர்மையாக இருக்கிறேன் அப்படின்றதுனால எல்லாருமே நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஜாதகம். அது சாத்தியம் இல்லைன்றது தெரியும். இருந்தாலும் அதுக்காக ரொம்ப போராடக்கூடியவர்கள். ஒரு சட்டம் படித்த வல்லுனர் அல்லது ஒரு நீதிபதி, ஒரு மேஜிஸ்ட்ரேட், ஒரு வக்கீல், அதை தாண்டி தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழில்துறையில் மிக சிறந்து விளங்கக்கூடிய ஒரு லக்னக்காரர்கள். வியாபாரம் சொல்லுவாங்க, சிறு வியாபாரம், சின்ன இண்டஸ்ட்ரியல், பெரிய இண்டஸ்ட்ரியல் இல்லைன்னா கூட சின்னதாக ஒரு இண்டஸ்ட்ரியல் பண்ணுவாங்க. இவங்க ஒரு தொழில் பண்ணாலும் ஒரு வேலை பண்ணாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் பண்ணணுன்றதுக்காக சைட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு லக்னாதிபதி இவர். அந்த மாதிரி ஒரு சாமர்த்தியம் உள்ள ஒரு துலா லக்னக்காரர்கள். இவங்களுடைய சிம்பிள்லே பார்த்தீங்கன்னா எடை தராசு இருக்கும். அப்போ அதில் வந்து நேர்மையும் குறிக்கும், வியாபாரத்தையும் குறிக்கும். அப்போ இரண்டு விதமான குணாதிசயங்கள் படைத்த ஒரு ஜாதகர். கமிட்மெண்ட்டு இவங்களுக்கு நிறைய இருக்கும். குடும்பத்துலேயும் சரி, வெளி வட்டாரத்துலையும் சரி, நிறைய கமிட்மெண்ட்டு. இந்த கமிட்மெண்ட்டுக்காக தன்னை போராடக்கூடிய ஒரு லக்னாதிபதி. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் வீடுன்றது விருச்சிகம், ரெண்டாம் வீடுன்றது செவ்வாயோட வீடு. அப்போ இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி தான் இவங்களுக்கு ஏழாம் வீடான மேஷத்துக்கும் அதிபதியாக வராங்க. அப்போது இந்த ரெண்டு ஏழுன்றது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த செவ்வாய் தான். அப்போ இவங்களுடைய வாக்குஸ்தானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, எதுலேயுமே கராராக இருப்பாங்க.
தன்னுடைய வார்த்தையிலிருந்து பிடிவாதம், தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லக்கூடிய ஜாதகர் அதிலிருந்து மாறவே மாட்டாங்க. அதில் அதுதான் இவங்களுடைய ப்ளஸ்ஸும் இவங்க தான், இவங்களோட மைனஸும் இவ்வளோ தான். இந்த ஏழாம் வீடுன்றது மனைவி ஸ்தானமாக வருது. அது செவ்வாய் ஆட்சியாக இருந்துச்சுன்னா இந்த துலா லக்னக்காரங்களுக்கு அமையக்கூடிய மனைவி பார்த்தா செவ்வாய் ஆட்சியாக இருந்து ஏழாம் வீடு வேலை செய்யும்பொழுது மனைவிக்கும் கணவனுக்கும் எப்பவும் ஆர்கியூமெண்ட்டு இவங்களுக்கு போயிட்டே இருக்கும். கணவன் மனைவி வாக்குவாதம் இருக்கும். இந்த வாக்குவாதம் ஒரு காலகட்டத்தில் பிரிவு வரைக்கும் கொண்டு போகும். போகாமல் இருக்கணும் அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த லக்னம் அதை சார்ந்து செவ்வாய் தசை நடக்குதா, சுக்கிர தசை நடக்குதா, இல்லை இவங்களுக்கு சனி தசை நடக்குதா. இந்த சனி பகவான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இந்த ஜாதகருக்கு செய்வார். அப்போ அந்த சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடாக வரக்கூடிய கும்பம் வீடு இவங்களுக்கு வருது, ஆறாம் வீடு குருவாக வருது. அப்போ ஏழாம் வீடு மேஷத்தில் இருக்கு, செவ்வாயாக இருக்கிறதுனால நெகட்டிவான கிரகங்கள் தசை நடக்கும் பொழுது இவங்க புதிய முயற்சி எதுவும் பண்ணாமல் இருக்கணும். லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டுக்குள்ள தசை நடக்கும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெறுறதும், அதை தாண்டி அசுப வீடான எட்டு பன்னெண்டு வீட்டு கிரகங்களுடைய தசை நடக்கும் பொழுது திருமணமோ வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் வாங்காமல் இவங்க செயல்பட்டாங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப வெற்றி பெறக்கூடிய, இடையில லாப்ஸே ஆகாமல் படிப்படியாக முன்னேறக்கூடிய ராசி கட்டத்தில் இந்த துலாமும் ஒன்று. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு கலைத்துறையில் கூட இவங்க வந்து ஒரு நடிப்பு துறையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய வசீகரம் அந்த மாதிரி முக வசீகரம் அவ்வளோ பார்க்கறதுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் உள்ளக்கூடிய ஒரு ஜாதகர்ன்றதுனால இவங்க கலைத்துறையில் ஒரு சிறந்த நடிகராக வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா இவருடைய துலா லக்னத்தில் சுக்கிரன் கூட அமர்ந்து புதனும் அமர்ந்தா நகைச்சுவை நடிகராக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா புதன்றது வந்து பேச்சு சாமர்த்தியம், அதை சா அதை தாண்டி சுக்கிரனும் இணைஞ்சிச்சுன்னா புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்று துலாமில் இருக்கக்கூடிய சனி உச்சம் பெற்ற ஜாதகர்கள் நிறைய பேர் கலைத்துறையில் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தொடர்ந்து பயணிச்சுன்னு இருக்காங்க. அதுவும் நகைச்சுவை நகைச்சுவையில் இருக்கிறவங்க. நகைச்சுவையில் இது மாதிரி பிரபல நடிகர்கள் வந்து நாகேஷ், சந்திரபாபு எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாதவங்க. இந்த கவுண்டமணி இவங்கெல்லாம் பிரபலமான நடிகர்கள். இவங்களுக்கெல்லாம் புதனும் சுக்கிரனும் கனெக்ட் ஆனதுனால தான் அது சனி அவங்களுக்கெல்லாம் உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற கிரகம் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. இது மாதிரி பல ஜாதகங்கள் உதாரணம் நம்ம சொல்லலாம். அதனால் இவங்க வெற்றி பெறணும்னா இவங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி அந்த லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே தசை நடக்கும்போது அதை சார்ந்த புதிய முயற்சிகளில் வெற்றி பெற்று இவங்களுடைய வாழ்க்கையை தங்கு தடையின்றி கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யணும். அதை இவங்களுடைய இந்த துலா லக்னக்காரங்களுடைய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி உச்சம் பெறுறதுனால சனீஸ்வர பகவானுக்கு இவங்க சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கிற கோவிலுக்கு நெய் விளக்கு ஏற்றணும். அதையும் தாண்டி உங்களை சுற்றி வசிக்கக்கூடிய பகுதியில் துப்புரவு தொழிலாளர்களான உழைக்கும் வர்க்கமான சனி பகவானுக்கு பிடித்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு அல்லது உடையை கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக உங்களுக்கு இது அமையும். நன்றி, வணக்கம்.